ஆவியின் கனி, அன்பின் கனி மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. முழு வேதாகமத்திலும் மிக அழகான தலைப்புகளில் ஒன்றான பரிசுத்த ஆவியின் கனி குறித்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பட்டியலிடப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டாம் வசனம், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். நேற்றைய அறிமுக பேச்சில் வரங்களுக்கும் கனிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை விளக்கினேன். முக்கியமாக ஒரே ஒரு சுருக்கமான பரிவர்த்தனையில் வரங்கள் வழங்கப்பட்டு பெறப்படுகின்றன என்று நான் சொன்னேன். அவற்றை சம்பாதிக்க முடியாது அல்லது வேலை செய்து பெற முடியாது. மறுபுறம் கனியானது படிப்படியான வளர்ச்சியின் மூலம் வருகிறது. மேலும் அது பயிரிடப்பட வேண்டும். அதற்கு கடினமான உழைப்பு தேவை. முக்கியமாக வரங்கள் திறனை குறிக்கின்றன, கனி தன்மையை குறிக்கின்றது. இன்று எனது பேச்சில் கனியின் முதல் வடிவமான அன்பை கையாளப் போகிறேன். முதலில் கிறிஸ்தவ நம்பிக்கையில் அன்பு முதன்மையானது என்று நான் சொல்ல வேண்டும். இது வேறு எதனுடன் பகிர்ந்து கொள்ளாத ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே இயேசு என்ன சொல்கிறார் என்பதை கவனியுங்கள். முப்பத்தி நான்காம் வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். இயேசு கிறிஸ்துவின் இந்த வார்த்தைகளில் நாம் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. முதலில், அன்பு ஒரு கட்டளையாகும். அது ஒரு விருப்பத் தேர்வு அல்ல. நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்காவிட்டால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை. இரண்டாவதாக, இது புதிய கட்டளையாகும். ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் இது முந்தைய அனைத்து கட்டளைகளையும் மாற்றி அதை சுருக்கி உள்ளடக்கியது. மோசே இஸ்ரவேலுக்கு பத்து கட்டளைகளை கொடுத்தார் என்பதும் யூத மதத்தில் அவர்களுக்கு அறுநூற்றி பதிமூன்று கட்டளைகள் இருப்பது சுவாரஸ்யமானது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு புதிய கட்டளையை கொடுத்திருக்கிறார். நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். மேலும் இதுவே சீஷத்துவத்தின் உண்மையான சோதனை என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பிரான்சிஸ் ஷேக்ஸ்பியர் தேவாலயத்தை நியாயந்தீர்க்கும் உரிமை கர்த்தர் உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்ற இந்த அறிக்கையில் சுருக்கமாக கூறியுள்ளார். இவ்வுலக மக்கள் கிறிஸ்தவர்களாக நாம் ஒருவரை ஒருவர் நேசிப்பதில்லை என்ற கருத்தினால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளின் அடிப்படையில் நாம் அவருடைய சீஷர்கள் அல்ல என்று சொல்ல அவர்களுக்கு முழு உரிமை உண்டு.
ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் பத்தாம் வசனத்திலே அன்பை பற்றி பவுல் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். எட்டாம் வசனம், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்ற ஒன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறு எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது. அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கடைசி பொதுவான அறிக்கையை கவனிங்கள். அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இரண்டு கூற்றுகள் இருக்கின்றன. ஆறாம் வசனம், கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் உண்மையில் முக்கியமான ஒரு விஷயமாக பவுல் கூறுவது என்னவென்றால், விசுவாசம் தன்னை அன்பின் மூலமாக வெளிப்படுத்துகிறது. வெளிப்புற ஒழுங்குகளும் சடங்குகளும் இரண்டாம் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நமது முழு விசுவாசத்தின் மையம் அன்பின் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. பின்னர் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பவுல் தொடர்ந்து சொல்கிறார். பதினான்காம் வசனம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். அந்த வார்த்தை நிச்சயமாக அன்புதான். குறிப்பாக கிறிஸ்தவ ஊழியத்தில் இருப்பவர்களுக்கு ஆசிரியர்களாகவோ அல்லது போதகர்களாகவோ அல்லது அது எதுவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ வாழ்வின் மற்ற எல்லா அம்சங்களிலும் அன்பின் இந்த முக்கியத்துவத்துக்கு நாம் கவனம் செலுத்துவது அவசியம். ஏனென்றால் அது நமது ஊழியத்தில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனத்திலே பவுல் இதை சொல்கிறார். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். பவுல் என்ன சொல்கிறார்? அனைத்து கிறிஸ்தவ ஊழியத்தின் ஒரே முறையான இறுதியான இலக்கு அன்பை உருவாக்குவதாகும். அன்பை உற்பத்தி செய்யாத எந்த ஊழியமும் தேவனின் நோக்கத்தை விட்டு விலகி பயனற்ற விவாதத்திற்கும் வெற்று வார்த்தைகளுக்கும் மற்றும் நேரத்தை வீணடிப்பதில் முடிவடைகிறது. அந்த தரத்தின்படி நம்முடைய சொந்த ஊழியத்தை சோதிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் நேசிக்கும் மனிதர்களை உருவாக்குகிறோமா? சில இடங்களில் மக்களை தேவாலயத்திற்கு வர வைப்பதும், பீடங்களில் அமர்ந்து பாடல்களை பாட வைப்பதும், தசம பாகம் கொடுக்க வைப்பதும் கடினமல்ல. ஆனால் அந்த மக்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கவில்லை என்றால் அந்த மத முயற்சிகள் அனைத்தும் உண்மையில் வீணாகிவிடும். இந்த தர நிலையின்படி எனது சொந்த ஊழியத்தை நான் அடிக்கடி ஆய்வு செய்திருக்கிறேன். சில சமயங்களில் நான் உற்பத்தி செய்ய வேண்டியதை நான் உற்பத்தி செய்யவில்லை என்பதை நானே ஒப்புக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. ஆனால் ஒருவரில் ஒருவர் உண்மையில் அன்பாக இருக்கும் மனிதர்களை உருவாக்குவதே இன்று எனது உறுதியாகும். சரி, புதிய ஏற்பாட்டில் நாம் புரிந்து கொண்டபடி அன்பின் தன்மை என்ன? புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள புதிய ஏற்பாட்டு கிரேக்க மொழியில் நான்கு முக்கிய வார்த்தைகள் உள்ளன. இவை அனைத்தும் ஒருவித அன்பை குறிக்கின்றன என்பதை சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவது ஈரோஸ். இது உங்களுக்கு தெரிந்தபடியே பாலியல் அன்பு அல்லது பாலியல் ஆசையை குறிக்கிறது. இரண்டாவது வார்த்தை ஸ்டோர்ஜ். இது சிறந்த முறையில் மொழிபெயர்க்கப்பட்டால் பாசம், குறிப்பாக குடும்ப பாசம் என்று சொல்லலாம். மூன்றாவது பிலியா எனப்படும். இது நட்பு ஆகும். நான்காவது அகாப்பே. இது தூய்மையான மற்றும் நீடித்த அன்பை குறிக்கிறது. இது முதன்மையாக தேவன் தாமே வெளிப்படுத்தியது. புதிய ஏற்பாட்டில் தேவனின் அன்பை தவிர வேறு அன்பை குறிக்க சில இடங்களில் பயன்படுத்தினாலும் பொதுவாக அகாப்பே என்பது தேவனிடமிருந்து தோன்றிய அன்பை குறிக்கின்றது. சரி, அன்பு எப்படி வருகிறது? எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது? அனைத்து கனியும் பயிரிடப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். நாம் எப்படி அன்பை வளர்ப்பது? புதிய ஏற்பாடு கையாளும் அன்பின் வகையான அகாப்பே அன்பு. இந்த அன்பை வளர்ப்பது பற்றியே நான்கு எளிய கொள்கைகளை நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த வகையான அன்பு தேவனுடைய வார்த்தையின் விதையிலிருந்து பிறந்தது. ஒரு விசுவாசியின் இருதயத்தில் பெறப்படுகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே பேதுருவின் வார்த்தைகளால் இது வெளிப்படுத்தப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் வசனம், ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகிதம் உள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களானபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. பேதுரு சொல்வதன் மையப்பகுதியை கவனிங்கள். சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூருங்கள். தேவ வசனமாகிய வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இது தேவனுடைய வார்த்தையின் வித்திலிருந்து மீண்டும் பிறக்கிறது. இது இந்த வகையான அன்புடன் நாம் நேசிப்பதை சாத்தியமாக்குகிறது. ஆரம்பத்தில் இது தேவனுடைய வார்த்தையின் விதையின் விளைபொருளாகும். மீண்டும் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்திலே யோவான் இதை சொல்கிறார். ஏழாம் வசனம், பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவனிடமிருந்து பிறப்பதன் மூலம் மட்டுமே வரக்கூடிய ஒரு வகையான அன்பு இருக்கிறதை நீங்கள் காணலாம். தேவனிடமிருந்து பிறந்த ஒவ்வொருவரும் அத்தகைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அத்தகைய அன்பை வெளிப்படுத்தாத ஒரு நபர் தேவனிடமிருந்து பிறந்ததாக கூறுவது உண்மையில் எந்த வேத அடிப்படையும் இல்லை. இரண்டாவது கோட்பாடு, அந்த அன்பு பரிசுத்த ஆவியினாலே ஊற்றப்படுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் கூறப்படுகிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் மறுபடியும் பிறந்த விசுவாசியின் இருதயம் தேவனின் அன்பிற்கு பாத்திரமாய் இருக்கிறது. மறுபடியும் பிறக்காத ஒருவரிடம் தேவனின் அன்பை வைத்துக் கொள்வதற்கு ஏற்ற பாத்திரமில்லை. ஆனால் நாம் மறுபடியும் பிறக்கும்போது நம் இருதயங்கள் தேவனின் அன்பிற்கான பாத்திரங்களாக மாறும். பின்னர் பரிசுத்த ஆவியானவர் தேவனின் அன்பை நாம் இருதயங்களில் ஊற்ற முடியும். எனவே அதுதான் பரிசுத்த ஆவியின் பங்களிப்பாகும். மூன்றாவதாக, இந்த வகையான அன்பை வளர்ப்பதற்கு நமது விருப்பத்தின் ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. உணர்ச்சிகளையோ அல்லது உடல் ரீதியாகவோ அன்பு கூற இன்றும் நாம் மிகவும் பழகிவிட்டோம். சிலர் உணர்ச்சிகளை மையப்படுத்தாத வேறு வகையான அன்பு இருப்பதை அடையாளம் காண்பதில்லை. அது சரீர பிரகாரமானதை மையமாக கொண்டிருக்கவில்லை, ஆனால் அது விருப்பத்தை மையமாக கொண்டது. அகாப்பை அன்பு விருப்பத்தை மையமாக கொண்டது. இது முதன்மையாக நமது விருப்பத்தின் தீர்மானத்தை பொறுத்து வருகிறது. இது நமது உணர்ச்சிகளையோ அல்லது உடல் உணர்வுகளையோ சார்ந்தது அல்ல. நான்காவதாக, இந்த வகையான அன்பு நம் உயிரை கொடுப்பதன் மூலம் செயலில் வெளிப்படுத்தப்படுகிறது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தில் இயேசு கூறுகிறார், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு வேறு ஒருவரிடத்திலும் இல்லை. இது ஒரு கட்டளை என்று இயேசு கூறுகிறார். நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பது விருப்பத் தேர்வு அல்ல என்பதை நான் சுட்டி காட்டினேன். எப்படி நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நம்மீது இயேசு கிறிஸ்துவின் அன்பு எவ்வாறு வெளிப்பட்டது? நமக்காக அவருடைய உயிரை கொடுத்தது மூலமாக நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் ஒருவருக்காக ஒருவர் நம் உயிரை கொடுக்க கடமைப்பட்டுள்ளோம். இது மீண்டும் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். நீங்கள் காணலாம், அது அகாப்பே அன்பின் சாராம்சமாகும். அது நம் உயிரை கொடுக்கின்றது. உடல் மரணமாக இரத்த சாட்சியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக தம்மையும் தம்மிடம் இருப்பதையும் நமது திறமைகளையும் தாளந்துகளையும் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் சகோதரர்களுக்கு கிடைக்க செய்வதன் மூலம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் நம் சகோதரர்களுக்காக நம் உயிரை கொடுக்கும் அகாப்பே அன்பின் வெளிப்பாடாகும். சரி, அன்பை எப்படி வளர்க்க வேண்டும் என்பது பற்றிய அந்த நான்கு கொள்கைகளை மீண்டும் சொல்கிறேன். முதலாவது, இது தேவனின் வார்த்தையிலிருந்து மறுபடியும் பிறந்ததன் விளைவாகும். மறுபடியும் பிறக்காத ஒருவரால் அத்தகைய அன்பை உருவாக்க முடியாது. இரண்டாவதாக, மறுபடியும் பிறந்த இருதயம் பரிசுத்த ஆவியானவர் தேவனின் அன்பை நிரப்புவதற்கான பாத்திரமாக இருக்கிறது. மூன்றாவதாக, இந்த வகையான அன்பு உணர்ச்சிகளையோ அல்லது சரீர பிரகாரமாகவோ அல்லாமல் விருப்பத்தை மையமாக கொண்டுள்ளது. நான்காவது, இந்த வகையான அன்பை இயேசு கிறிஸ்துவை நமக்கு வெளிப்படுத்திய விதத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது. இது நம் உயிரை கொடுப்பதன் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. நம் சக விசுவாசிகளுக்காக நம் உயிரை கொடுக்க தயாராக இல்லை என்றால் இப்படிப்பட்ட அன்பு நம்மிடம் இருப்பதாக கூற நமக்கு உரிமை இல்லை. சரி, இன்றைக்கு நம் நேரம் முடிந்துவிட்டது. நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். ஆவியின் கனியின் இரண்டாவது வடிவமான சந்தோஷத்தின் கனி பற்றி நான் அப்பொழுது பேசுவேன். ஆமேன்.